Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடான கோடி நமஸ்காரம். சகல தோஷங்களுக்கும் உங்க ஜாதகத்துல எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கேது தோஷம்பாங்க, செவ்வாய் தோஷம்பாங்க, சுக்கிர தோஷம்பாங்க, என்னென்னவோ தோஷம். அடுத்தது பித்ரு தோஷம், அதுக்கு அடுத்தது மாந்தி தோஷம், ஏகப்பட்ட தோஷத்தை சொல்லுவாங்க. சனி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப் இம்ப்ரூவ் ஆகல, இல்லை இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்கு, சீக்கிரம் கல்யாணம் ஆகல, கல்யாணம் லேட் ஆகும், சில பேருக்கு கல்யாணம் ஓடி போய் தான் ஆகும். இந்த மாதிரியான தோஷங்கள், இருதார மனங்கள், கலத்திர தோஷம் வாங்க, என்னென்னவோ தோஷம் சொல்லுவாங்க இல்லையா? எல்லா தோஷத்துக்கும் ஒரு சிறிய தோஷ நிவாரணி உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க செய்யுங்க. இத நான்கு வாரங்கள் செய்யணும். நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரம் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு பரிகாரத்தை நாலு வாரம் செய்யுங்க போதும். எல்லா தோஷமும் சகல தோஷங்களும் nivarthi ஆயிடும். சரி, என்னென்ன தோஷம்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை எல்லா தோஷமும், பர்டிகுலரா இந்த தோஷம்தான் போகுங்கிறதெல்லாம் கிடையாது, அனைத்து தோஷங்களும் ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்துக்கு நல்லெண்ணெய் விளக்கேத்தி எள்ளு சாதம் நவகிரகத்துக்கு நெய்வேத்தியம் செய்து அங்கு இருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துடணும். ஒரு பருக்க கூட வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நவகிரகத்துக்கு எள்ளு சாதம் நைவேத்தியம் செய்து அனை அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கணும். எவ்வளவு வருதோ அவ்வளவு கொடுங்க. கொடுத்துட்டு நீங்களும் அங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டு வரணுமே தவிர ஒரு பருக்கு கூட உங்க வீட்டுக்கு வரக்கூடாது. இது ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய பரிகாரம். திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு செய்யுங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பால், தயிர், தேன் நாலும் வாங்கி கொடுத்து ஒரு கிலோ பச்சரிசி கொண்டு போய் கொடுத்துருங்க. இதுவும் சகல தோஷ நிவாரணி திங்கட்கிழமை. அடுத்தது செவ்வாய்க்கிழமை கோசாலை இருக்கு இல்லையா, உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற கோசாலைக்கு ஒரு தார் வாழைப்பழம் வாங்கி கொடுத்துருங்க. இருக்கிற மாட்டுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. இது செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடிய பரிகாரம். புதன்கிழமை மூணு பிராமணர்களை தேர்ந்தெடுத்து வஸ்திர தானம் செய்யுங்க. வஸ்திரம்னா வேஷ்டி தானம், வேஷ்டி தானம் செய்யுங்க. இது எப்ப செய்யணும்? புதன்கிழமை. இதுக்கு நேரம் காலம் எல்லாம் கிடையாது. ராகு காலத்தை மட்டும் பார்த்துக்கோங்க ஒவ்வொரு கிழமையிலையும். புதன்கிழமை முடிச்சு போச்சு. வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்க வீட்டுக்கிட்ட குரு கோவில்கள் அப்படின்னா, குரு அப்படின்னா சாய்பாபா சொல்லலாம், அதுக்கு அடுத்தது ராமானுஜர் சொல்லலாம். இந்த மாதிரி குரு, அந்த குரு கோவில்கள்ல போயிட்டு, சாய்பாபா கோவில் இன்னைக்கு ரொம்ப விசேஷமா இருக்கு. அந்த சாய்பாபா கோவில்ல போயிட்டு அவலும் நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் கலந்து வச்சுக்கோங்க. அவல், நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, நாலு ஐட்டத்தையும் நல்லா கலந்து வச்சுக்கிட்டு நேர போய் அந்த கோவில்ல பாபாக்கு நெய்வேத்தியம் பண்ண பிறகு நீங்க அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு தொன்னையில கொடுங்க. அது உங்களால முடிஞ்ச அளவுக்கு இத்தனை கிலோ தாங்கிறது இல்லை, ஒரு தொன்னையில கொடுத்துட்டு வாங்க. சகல தோஷ நிவாரணி நடக்கும். வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை மூன்று சுமங்கலிகளுக்கு மூன்று சுமங்கலிகளுக்கு புடவை வாங்கி கொடுத்தாள். புடவை என்ன, நீங்க என்ன பெருசா செலவா பண்ண போறீங்க? வஸ்திரதானம் பண்ணா அவ்வளோ விசேஷம். மூன்று சுமங்கலிய உங்க வீட்டுக்கு வரவழைச்சு அந்த சுமங்கலிய உக்காத்தி வச்சு இந்த மூணு புடவை ஜாக்கெட் பிட்டோட கொடுத்து வெத்தலை பாக்கு பழம் கொடுத்து அவங்க காலில் சாஷ்டாங்கமா விழுந்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா உங்களுக்கு சகல தோஷ நிவாரணி நடக்கும். சரிங்களா? நான்காவது, அதாவது ஆஹ் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை. சனிக்கிழமை நீங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய விசேஷமானது என்னன்னா, பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவில்ல கண்டிப்பா பொங்கல் பண்ணுவதற்கு பிரசாதம் பிரசாதம் செய்வதற்கு பணம் கட்டணமோ இல்ல மெட்டீரியல் வாங்கி கொடுக்கணுமா வாங்கி கொடுத்து அதை பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி அங்க வரவங்களுக்கெல்லாம் கொடுங்க, பிரசாதமா கொடுங்க. சகல தோஷ நிவாரணி நடந்துரும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஏழு நாட்கள் சொல்லியிருக்கேன் பரிகாரம். நீங்க செய்ய வேண்டியது ஏழு நாளும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. எது உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்டா இருக்கோ, என்னால இது முடியும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கிறீங்களோ அந்த விஷயமானது நான்கு வாரம் தொடர்ந்து செய்யணும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சகல சர்வ தோஷ நிவாரணி எல்லாமே கடவுளுக்கு செய்யறீங்க. அப்ப தானம் என்பது விசேஷமானது. இப்ப இந்த தானம் எல்லாம் கடவுளுக்கு தான் போய் சேரும். அப்ப கடவுள் காப்பாற்ற மாட்டாரா என்ன? தோஷங்களை எல்லாம் விலக்கி ஈஸியா கல்யாணமோ குழந்தை பாக்கியமோ எதுவோ நமக்கு செஞ்சு கொடுக்கறது அந்த கடவுளுடைய கடமை. செஞ்சுதான் ஆகணும். யாரு? கடவுள். ஏன்? தானத்திலே சிறந்த தானம் அந்த தானங்கள் எல்லாமே. அந்த தானத்தை நாம் செய்யும் பொழுது, மனசார செய்யும் பொழுது நமக்கு ஏன் நல்லது நடத்தி கொடுக்க மாட்டார் கடவுள்? கண்டிப்பாக கொடுப்பார். அதனால நீங்க ஐயோ காசு போச்சே, பணம் போச்சே அதெல்லாம் நினைக்காதீங்க.
நம்மளுடைய வாழ்க்கை சுபீட்சமா இருக்கணும்னா இதெல்லாம் செய்யுங்க. சகல தோஷ நிவாரணி, என்னென்ன தோஷங்கள் இருக்கோ அனைத்து தோஷங்களும் விலக்கி கொள்ளப்படும். ஜாதகம் பார்க்கிறோம், உங்க ஜாதகமே சரியில்லைன்னு தூக்கி போட்டுறார். கவலையே படாதீங்க, போட்டா போட்டு போறார். ஏழு நாள் ஏழு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அதுல ஒரு நாள் எடுத்து செஞ்சு பாருங்க, எக்ஸலண்டா இருக்கும் உங்க லைஃப். யார் என்ன சொன்னாலும் சரி, கடவுள் தான் நம்ம வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய மகான். அவரு நினைச்சாருன்னா நம்மள பெரிய இடத்துல உட்காத்தி வைப்பார். கரெக்டா? அதனால தோஷங்கள் உங்களுடைய ஜாதகத்திலே இருந்தால் கவலையே படாதீங்க. இந்த ஏழு நாள் நான் சொன்ன பரிகாரத்தை ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு உகந்த நாளாக எடுத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தையே நான்கு வாரம் தொடர்ந்து செய்து வர உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் விலகி நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. கேட்டுங்களா? ஈஸியா சொல்லியிருக்கேன். ஏழு நாளும் நீங்க எடுக்க வேண்டாம், ஒரு நாள் எடுங்க. எது உங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்கு, எதை செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சீங்களோ அது எடுங்க. ஆனா எல்லாமே தோஷ நிவாரணி தான். ஆனா உங்களுக்கு எது நல்லதோ இந்த ஏழுல நீங்க நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. நாலு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் விலக்கி ஓடி போய் உங்க ஜாதகம் அருமையா இருக்கும். செய்யறீங்களா? செய்யுங்க. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ் நன்றிகள்.